வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இன்று நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி இந்தியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி, குறிப்பாக சூப்பர் போர் சுற்றினுடைய இறுதிப் போட்டி இருந்தாலும் இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெறாதா என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தாலும் இந்த போட்டியிலே இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆனால் இதுவரைக்கும் இடம்பெற்ற ஏசிய கிண்ண போட்டியில் மிக முக்கியமான ஒரு ஒரு மிக மிக ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியாக அமைந்திருந்தது சூப்பர் போர் சுற்றுடைய நேற்றைய இறுதிப் போட்டி, இலங்கை வெர்சஸ் இந்தியா அணிகளுக்கான போட்டி. உண்மையிலே அருமையான போட்டி. குறிப்பாக இந்தியா அணி இருநூத்தி ரெண்டு ஓட்டங்கள் பெற்றிருந்தார்கள். அதனை துரத்தி இலங்கை அணி இருநூத்தி ரெண்டு அடித்து சூப்பர் ஓவர் வந்தது. சூப்பர் ஓவரிலே இலங்கை அணி இரண்டு ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். அதை முதல் பந்திலேயே முதல் பந்திலேயே சூரியகுமார் அதே போன்று சுப்மன் கில் ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்து முதல் பந்திலேயே அந்த போட்டியினை வெற்றியடைய செய்திருந்தார்கள். குறிப்பாக இந்த போட்டி ஒரு ஃபைனல் போட்டியை போன்று, ஏசிய கிண்ண இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஃபைனல் போட்டியை போன்று இந்த போட்டி அமைந்திருந்தது. அவ்வளவு ஒரு அருமையான போட்டிங்க. இந்தியா பந்து வீச்சாளர்கள் அப்படி கதி கலங்க வச்சுட்டாங்க. இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்து நிசங்க, அதே போன்று குசல் ஜனித் பெரேரா பத்து நிசங்க செஞ்சுரி சதம், தன்னுடைய முதலாவது டி டுவெண்டி சர்வதேச டி டுவெண்ட்டியினுடைய முதலாவது சதத்தினை பெற்றிருக்கின்றார். இலங்கை அணியினுடைய இரண்டாவது சதம். இந்த வருடத்துடைய ஆரம்பத்தில் குசல் பெரேரா டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக சதத்தினை பெற்றிருந்தார். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டு ஒன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஏசிய கிண்ண போட்டியினுடைய இறுதிப் போட்டி மாத்திரமே இடம்பெற இருக்கின்றது. அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இறுதிப் போட்டி இடம்பெற இருக்கின்றது இருபத்தி எட்டாம் தேதி. அத்தோடு ஏசிய கிண்ண போட்டி முழுமையாக நிறைவுக்கு வந்திருக்கின்றது. சூப்பர் போர் சுற்றினுடைய இறுதிப் போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான போட்டி. குறிப்பாக இலங்கை அணியிலே ஒரு மாற்றம் நிகழ்த்தப்பட்டிருந்தது, இந்திய அணியிலே இரண்டு மாற்றம் நிகழ்த்தப்பட்டிருந்தது. பும்ராவுக்கும் ஓய்வு வழங்கியிருந்தார்கள், சிவம் துபைக்கும் ஒரு ஓய்வினை வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக துபைக்கு பதிலாக ஹார்திஸ் ராணா வந்திருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ராவுக்கு பதிலாக அர்ஷ்தீப் சிங் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தார். உண்மையிலே இந்த போட்டி அருமையாக இருந்தது. இலங்கை அணி ஒரு மாற்றத்தை செய்திருந்தார்கள். குறிப்பாக அந்த மாற்றம் என்ன என்று சொன்னால், சாமிக்கு கருணாரத்னவுக்கு பதிலாக அணிக்குள் உள்வா உள்வாங்கப்பட்டிருந்தார் ஜனித் லியனகே. இருந்தாலும் அவரால் முடிந்த அளவுதான் நேற்றைய போட்டியிலே பிரகாசித்திருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். நேற்றைய போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்க முடியும். இறுதி ஓவரிலே மிக அதாவது முதலாவது பந்துக்கு ஒரு பந்துக்கு மூன்று ஓட்டம் தேவைப்பட்ட நிலையிலே இலங்கை அணி இரண்டு ஓட்டத்தினை வேகமாக பெற்று விட்டார்கள். இரண்டாவது ஓட்டம் பெற்றவுடன் தசுன் சானுக்கு அப்படியே அப்படியே சறுக்கி அப்படியே படுத்து விட்டார். மூன்றாவது ஓட்டம் பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஜனித் லியனகே அரைவாசி தூரம் வந்து விட்டார். ஆனால் தசுன் சானக அப்பொழுதுதான் திரும்பி பார்க்கிறார். ஆனால் அது ஓடி இருந்தால் இலங்கை அணி சூப்பர் போர் சுற்றுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இலங்கை அணி இந்த போட்டியிலே ஈஸியான முறையிலே வெற்றி பெற்றிருப்பார்கள். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த இலங்கை அணியினுடைய தலைவர் முதலில் களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். அதாவது இம்முறை இடம்பெற்ற ஏசிய கிண்ண போட்டியில் அதிகூடிய ஓட்டமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருநூத்தி ரெண்டு ஓட்டங்கள், ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை வழமை போன்று அதிரடியாக ஆரம்பம் அமைந்திருந்தது. குறிப்பாக அபிஷேக் சர்மா அறுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். வழமை போன்று அதிரடியாக ஆரம்பித்த அபிஷேக் சர்மா அறுபத்தி ஒரு ஓட்டங்கள் முப்பத்தொரு பந்துக்கு. எல்லாரும் எதிர்பார்த்திருந்தார்கள் நூறு ஓட்டத்தை தாண்டி விடுவார் அபிஷேக் சர்மா என்பதாக. அவ்வளவு வேகமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். முப்பத்தொரு பந்துகளுக்கு அறுபத்தி ஒரு ஓட்டம். இவர் கமிந்து மெண்டிஸிடம் புடி கொடுத்து ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். சரித் அசலங்கோட பந்து வீச்சிலே முப்பத்தொரு பந்துகளுக்கு அறுபத்தி ஒரு அறுபத்தி ஒரு ஓட்டம், எட்டு நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக சுப்மன் கில் நான்கு மூன்று பந்துகளுக்கு ஆட்டமிழந்து வெளியேறினார். சூரியகுமார் யாதவ் பன்னிரண்டு பதிமூன்று பந்துகளுக்கு, திலக் வர்மா இறுதி வரைக்கும் நாற்பத்தி ஒரு ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார். முப்பத்தி நான்கு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக சஞ்சு சாம்சன் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார். இருபத்தி மூன்று பந்துகளுக்கு சரித் அசலங்கிடம் பிடி கொடுத்து தசுன் சாணக்கோட பந்திலே ஆட்டமிழந்து வெளியேறினார். ஹார்திக் பாண்டியா இரண்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல அக்சர் பட்டேல் இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார் பதினைந்து பந்துகளுக்கு. மொத்தமாக இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோம் இருந்தால் நுவான் துசார நான்கு ஓவருக்கு நாற்பத்தி மூன்று விக்கெட்டுகளிலே, மகேஷ் தீக்ஷனா நான்கு ஓவர் முப்பத்தி ஆறு ஒரு விக்கெட், துஷ்மந்த சமீர நான்கு ஓவருக்கு நாற்பது ஒரு விக்கெட், வனிந்து ஹசரங்க நான்கு ஓவர் முப்பத்தி ஏழுக்கு ஒரு விக்கெட், அதே போன்று தசுன் சாணக்க தரித்த சரித்த சலங்க தலா இரண்டு ஓவர்கள் பந்து வீசி பதினெட்டு இருபத்தி மூன்று என்பதாக ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தும் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இன்றைய தினம் இலங்கையினுடைய துடுப்பாட்டம் அருமையாக இருந்தது. பத்து நிசங்கவும் குசல் மெண்டிஸும் பத்து நிசங்க வந்த வேகத்திலே ஆட்டமிழந்து வெளியேறி குசல் மெண்டிஸ் வந்த வேகத்திலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். குறிப்பாக ஓஃப் திசையில் செல்லக்கூடிய அந்த பந்தை அவர் சும்மா அந்த பெட்டை கொடுத்து ஸ்லிப்பிடம் பிடி கொடுத்து ஆட்டமிழந்து வெளியேறிந்தார். குறிப்பாக சுப்மன் கில் தான் அந்த கட்சியை பிடித்திருந்தார். அதற்கு பிறகுதான் மிகப்பெரிய ஒரு இணை இணைப்பாட்டம் ஒன்றை கட்டி எழுப்பியிருந்தார்கள் பத்து நிசங்க குசல் ஜனித் பெரேரா. இருவரும் நூத்தி இருபது இருபத்துக்கு மேற்பட்ட இணைப்பாட்டம், நூத்தி இருபது ஓட்டங்களுக்கு மேற்பட்ட இணைப்பாட்டத்தை கட்டி எழுப்பியிருந்தார். குறிப்பாக பத்து நிசங்க நூறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார், நூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். குறிப்பாக ஐம்பத்தி எட்டு பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டம் ஆறு ஆறு ஓட்டம் அடங்களாக என்ன ஒரு துடுப்பாட்டங்க, அடிச்சு சும்மா துவம்சம் செஞ்சிருந்தாங்க மனுஷன். அதே போல அவருடைய எக்ஷனும் அருமையாக இருந்தது. அருமையான ஒரு துடுப்பாட்டம் உண்மையிலே பார்த்ததுக்கு அசுமை அருமையாக இருந்தது. குறிப்பாக பத்து நிசங்கையை பொறுத்தவரையிலே ஓடிஐயிலே அவர் இருநூறு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். அவர் டபுள் செஞ்சுரி ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக எடுத்திருந்தார். குறிப்பாக டி டுவெண்டி போட்டியில் அதுவும் இந்திய அணிக்கு எதிராக அவர் சதம் அடித்தது மிகப்பெரிய ஒரு விடயம். வேற சும்மா நோமலான அணிகளுக்கு எதிராக அவர் அடிக்கவில்லை, இந்திய அணிக்கு எதிராக அவர் சதம் அடித்தது உண்மையிலே பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருந்தது. அப்படி ஒரு சதத்தினை பெற்றிருந்தார். வேகமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். குறிப்பாக இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையில் ஒரு மூன்றில் இரண்டு பகுதியை பத்து நிசங்க பெற்றிருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு குறிப்பாக இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலே குசல் ஜனித் பெரேரா சதம் பெற்றிருப்பார் நியூசிலாந்து அணிக்கு எதிராக. அதற்கு இந்த வருடத்தினுடைய இறுதியிலே மீண்டும் சதத்தை பெற்றிருக்கின்றார் பதும் நிசங்க என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வருடத்துடைய இரண்டாவது சதம் இலங்கை அணி சார்பாக பெறப்பட்டிருக்கின்றது. குசல் பெரேரா ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி ரெண்டு பந்திலுக்கு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக சரித் அசலங்க ஐந்து, கமிந்து மெண்டிஸ் மூன்று, தசுன் சாணக்க இருபத்தி ரெண்டு, ஜனித் லியனகே இரண்டு என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கமிந்து மெண்டிஸ் மூன்று ஓட்டங்கள் தொடர்ச்சியாக இலங்கை அணிக்கு தொல்லையாக இருந்து கொண்டிருக்கின்றார். சரித் அசலங்க அணியினுடைய தொடர்ச்சியாக சோபிக்கு தவறிக் கொண்டிருக்கிறார். இந்த முறை ஒன்பது பந்துகளை இந்த போட்டியிலே சந்தித்து வெறுமனே ஐந்து ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக இந்த ஏசிய கிண்ண போட்டியில் பவர் சூப்பர் போர் சுற்றிலும் சரி, அதற்கு முன்னர் இடம்பெற்ற போட்டிகளிலும் லீக் போட்டிகளிலும் சரி, இலங்கை அணி சார்பாக பத் குஸ் பத்துன் நிசங்கையும் குசல் மெண்டிஸும் குசல் ஜனித் பெரேராவும் தான் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடியவர். மற்றவர்கள் அணியினுடைய தலைவர் சரித் அசலங்காவாக இருக்கலாம், கமிந்து மெண்டிஸாக இருக்கலாம், வேலையே இல்லை. இன்னைக்கு கமிந்து மெண்டிஸ் வந்த வகத்தில் வானலோகத்துக்கு தூக்கி இருந்தார். ஏழு பந்துகளுக்கு மூன்று ஓட்டங்கள், ஒரு ஓட்டம் அடித்திருந்தார், ஒரு பந்துக்கு ஒரு ஓட்டம் அடித்திருந்தார். இலங்கை அணி வெற்றி பெற்றிருப்பார்கள். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஜாசிர். வணக்கம் நேர்களே.